ஹீரோ அண்ட் வில்லனா கலக்கின ஆக்டர் ஜெயசங்கரோட சாதனைகளை பத்தி தான் இந்த தொகுப்புல பார்க்க போறோம். தமிழ் சினிமாவில் ஒரு காலத்துல துப்பறியும் உளவு கதைகள் அதிகம் இல்லாத சமயத்துல அந்த மாதிரியான கதைகளை ரசிகர்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்த பெருமை ஆக்டர் ஜெய்சங்கருக்கு தான் சேரும். ஜெய்சங்கர் சின்ன வயசுல இருந்தே படிப்பிலும் கலையிலும் ரொம்ப ஆர்வமா இருந்தவர். இவர் சட்டக்கல்லூரியில படிச்சு அதுல ஆர்வம் இல்லாததுனால சினிமாவில வாய்ப்புகளை தேடி அலைஞ்சார். அதுக்கப்புறம் சோ ராமசாமி நடத்துற தேட்டர் குழுவுல சேர்ந்தார். அதுக்கப்புறமா அங்கிருந்து வெளியே வந்து கல்கி ஃபைன் ஆர்ட்ஸ்ல சேர்ந்தாரு. அவரோட ஃபர்ஸ்ட் படம் இரவும் பகலும் 100 நாளைக்கு மேல ஓடி பெரிய வெற்றியை பதிவு பண்ணுது. அதுக்கப்புறம் கம்மியான பட்ஜெட்ல தனக்கான ஒரு தனி அடையாளம் இருக்கணும் அப்படின்னு நினைச்சு எங்கள் வீட்டு பெண், பஞ்சவர்ண கிளி மாதிரியான காதல் படங்களை நடிச்சார். அதுக்கப்புறமா குழந்தையும் தெய்வமும் அப்படின்ற படத்துல நடிச்சு வெற்றியும் பெற்றார். அதுக்கப்புறம் DAV நாயுடுவோட சேர்ந்து CID Shankar, நில்கவனி காதலி படங்கள்ல நடிச்சார். இது ஜேம்ஸ் பாண்ட் படங்களோட ஸ்டைல்ல இருக்கும். இந்த 3 படங்கள் மூலமா தமிழ்நாட்டு மக்கள் ஜெய்சங்கரை கொண்டாடி தீர்த்தாங்க. அவரோட மீச ஸ்டைல் எல்லாருமே இம்ப்ரெஸ் பண்ணுது. ஜெய்சங்கர் படங்கள்ல அவர் போட்டிருக்க ட்ரெஸ், அவர் நடந்து போகிற ஸ்டைல், அவரோட பேசுற விதம், அவர் ஷூட் பண்ற சீன்ஸ், மர்மமான மியூசிக், இது எல்லாமே ரசிகர்களை ஒரு மேலை நாட்டு ஜேம்ஸ் பாண்ட் படங்களை ஞாபகப்படுத்தும். அதனால மக்கள் அவரை தமிழ் ஜேம்ஸ் பாண்ட் அப்படின்னே கூப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆக்டர் ஜெய்சங்கர் சம்பளம் ஃபர்ஸ்ட்ல வாங்க மாட்டார், கடைசி நாள் தான் முழு சம்பளமும் வாங்குவார். அவர் படத்துல நடிக்கிற எல்லாருக்கும் சம்பளம் சரியா போய் சேருமா அப்படின்னு பாப்பாரு. அது மட்டும் இல்லாம குறைஞ்ச சம்பளத்திலே கதை நல்லா இருந்தா நடிப்பார். அதனால அவருக்கு வெள்ளி நாயகன் அப்படின்ற பெயரும் கிடைச்சது. ஜெய்சங்கர் நடிச்ச எதிர்மறை கதாபாத்திரங்களும் மக்கள் மத்தியில நல்ல ரெஸ்பான்ஸ் வாங்கியிருந்தது நோட் பண்ண வேண்டிய விஷயம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.